உயர் படிப்புக்காக லண்டன் சென்ற பாஜக மாநில தலைவர் Annamalai 3 மாதங்களுக்கு பிறகு கமலாலயத்திற்கு வருகை தந்துள்ளார். மேளதாளங்களுடனும் பட்டாசு வெடித்தும் அவருக்கு உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட்டு வருகிறது. அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், விவரங்கள்.
நேற்றைய தினம் லண்டனில் இருந்து 3 மாதம் கழித்து தமிழகம் திரும்பி இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் Annamalai க்கு பாஜகவினுடைய தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் தற்பொழுது உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக லண்டனில் இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் 3 மாத கால அரசியல் படிப்பை நிறைவு செய்திருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் Annamalai நேற்றைய தினம் 3 மாதம் கழித்து தமிழகம் திரும்பியிருக்கிறார். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் கோவையில் நடைபெற இருந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று வந்த Annamalai இன்று காலை சென்னை திரும்பி தற்பொழுது சென்னையில் டி நகரில் இருக்கக்கூடிய பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பானது அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மூத்த மற்றும் முக்கிய நிர்வாகிகள் தற்பொழுது பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் Annamalai அவர்களுக்கு வரவேற்பு அளித்து வருகிறார்கள். குறிப்பாக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் மற்றும் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன் மற்றும் உள்ளிட்ட முக்கியமான நிர்வாகிகள் அனைவரும் தற்பொழுது வரவேற்பு அளித்து வருகிறார்கள். மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து செண்டை மேளம் முழங்க மேளதாளங்களுடன் உற்சாகமான வரவேற்பானது அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 3 மாதங்களாக லண்டனில் இருக்கக்கூடிய ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல அரசியல் சம்பந்தமான உயர் படிப்பை முடித்திருக்கக்கூடிய Annamalai தற்பொழுது தமிழகம் வந்திருப்பது கடந்த 3 மாதங்களாக நடந்த அரசியல் நிகழ்வுகளும் சரி, தமிழகத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளும் சரி, குறிப்பாக பல்வேறு அரசியல் மாற்றங்கள் இருப்பதாக நேற்று தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது விமான நிலையத்திலே தெரிவித்திருந்தார். இனி அடுத்த கட்டமாக இன்று மதியம் 2 மணிக்கு அமைந்தகரையில் இருக்கக்கூடிய ஐயாவு மஹாலில் நடைபெற இருக்கக்கூடிய பாஜகவினுடைய உயர்மட்ட நிர்வாகிகள் குழு கூட்டமானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக Annamalai பங்கேற்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் தேசிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தருண் சுக் அவர்களும் பங்கேற்கிறார்கள். கட்சியினுடைய முக்கிய அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து இதில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே அடிப்படையாக நிறைய மாற்றங்களானது செய்யப்பட்டிருக்கிறது. பாஜகவினுடைய உறுப்பினர் சேர்க்கையானது கடந்த 10 ஆண்டுகளில் 8 மடங்காக உயர்ந்திருப்பதாக Annamalai யும் தெரிவித்திருக்கிறார். இனி அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அடுத்ததாக நடைபெற இருக்கக்கூடிய என் மண் என் மக்கள் பாத யாத்திரை உள்ளிட்ட முக்கியமான விஷயங்கள் வந்து இதில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. எனவே இனி வரக்கூடிய நாட்களில் பாஜக மாநில தலைவர் Annamalai யினுடைய பயணம் என்பது 2026 சட்டமன்ற தேர்தல் மையமாக இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தமிழகம் வந்திருக்கக்கூடிய Annamalai யினுடைய பார்வை வித்தியாசமாக இருக்கக்கூடிய விதமாக பார்க்கப்படும் என்று பல்வேறு அரசியல் கட்சி மற்றும் அரசியல் நிருபர்களால் தெரிவிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே தற்பொழுது அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிப்பதற்காக ஏராளமான தொண்டர்கள் பாஜக தலைமையகமான கமலாலயத்தில் வந்து குவிந்திருக்கிறார்கள். மாநில நிர்வாகம் சார்பாக உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்க நிலையில் தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக்கும் இந்த வரவேற்பு அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றிருக்கிறார். எடை அதிகம் இருக்கக்கூடிய மாலைகளாகட்டும், சாக்லேட் மாலைகளாகட்டும், அதே மாதிரி பல்வேறு தரப்பில் அலங்கரிக்கப்பட்ட மாலைகள் உள்ளிட்டவற்றையோடு கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வந்து பாஜக தலைமையகமான கமலாலயத்துல வந்து காத்திருக்கிறார்கள். ஒரு ஒருவராக Annamalai யை சந்தித்து வாழ்த்து தெரிவித்து அவரை தமிழகத்திற்கு மீண்டும் வரவேற்பதற்கான உற்சாகத்துடன் தற்பொழுது இந்த இடத்துல கூடியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் குறிப்பா 2 மணிக்கு நான் சொன்ன மாதிரி முக்கியமா அந்த உயர்மட்ட குழு நிர்வாகிகள் கூட்டம் என்பது அமைந்த கரையில் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பாக 2 மணி நேரமாக இந்த வரவேற்பு நிகழ்ச்சியானது நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.
நாகராஜன், விவரங்களுக்கு மிக்க நன்றி.
Bharat Mata Ki Jai, Bharat Mata Ki Jai, Bharat Mata Ki Jai.